சூப்பரான ஒரு வத்த குழம்பு தான் வைக்க போகிறோம். அதை எப்படி வைக்கிறதுன்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சுக்கிறேன். 100 கிராம் நல்லெண்ணெய், பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. அதுக்கு ஒரு 100 கிராம் புளி எடுத்து வடிகட்டி வச்சுருக்கேன். அதை வாங்க ஊற்றி ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். கிராம் சில்லி பவுட்ரு, கிராம் தனியாத்தூள். இந்த வத்த குழம்பு பொறுத்த வரைக்கும் தனியாத்தூள் தான் அதிகமாக போடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை, டீஸ்பூன் மஞ்சள்தூள், கிராம் வீட்டு மிளகாத்தூள். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டோம். அதுக்கு மேலெல்லாம் கொதிக்கக்கூடாது. நிமிஷம் கொதிச்சுட்டு இருக்கட்டும். அந்த குழம்புக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதை கடாயை வச்சு ஒரு 50 கிராம் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். 50 கிராம் சின்ன வெங்காயத்தை உரித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க அதில் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 50 கிராம் பூண்டு வச்சுருக்கேன், அதையும் நல்லா அதை வதக்கி எடுத்துக்கலாம். கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. வாங்க அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம்.
வெங்காயம் பூண்டு வதக்கணும் பார்த்திங்களா, அதுலேயே ஒரு 25 கிராம் வடகம் எடுத்து நல்லா அதில் பொன்னிறமாக வதக்கலாம். வதக்கிட்டு நசுக்கி தட்டி வச்ச பூண்டை போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வதங்கிடுச்சு. மண் தக்காளி விதை ஒரு 25 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க அதில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ அந்த காரக்குழம்புக்கு தேவையான தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ கொதிச்சுட்டு இருக்கிற அந்த குழம்புல அந்த தாளிப்பை சேர்த்துக்கலாம். கொதிச்சிருச்சு குழம்பு. வாங்க இதை தாளிச்சதை எடுத்து அதில் ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். இந்த தாளிப்பு ஊற்றியும் ஒரு 10 நிமிஷம் கொதிக்கணும். எவ்வளோ திக்காக வந்திருக்கு பாருங்கள். இப்போது நம்ம வதக்கி வச்ச அந்த வெங்காயம் பூண்டை எடுத்து அதில் போட்டு நல்லா கொதிக்கட்டும். நான் தாளித்து வச்சேன் பார்த்தீங்களா, அதையும் போட்டு அதில் நல்லா போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். எப்பவுமே வெங்காயமும் பூண்டும் நல்லா வதக்கி எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதை போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சாதான் அந்த காரக்குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.
கொதிச்சிடுச்சு. தாளிப்பு ஊற்றி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ சுத்தமான நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் வச்சுருக்கேன் 100 கிராம். அதை எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி கொதிக்கலாம் விடக்கூடாது, அப்படியே இறக்கிடணும். அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் வத்த குழம்பு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.